இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஜயனுடைய அந்த செயல்பாடுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கே.
அதிகமாக இருக்கிறது. அவர் அரசியலுக்கு வருவது உறுதி என்று நான் கேள்விப்படுகிறேன். அவர் இருபத்தி நான்கில் அல்ல, இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தல்களுக்கு வருவது அநேகமாக உறுதியாகிவிட்டது. அவருக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக நான் அறிவது என்பது அவர் இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி வரும்பொழுது களம் மேலும் விரிவடையும். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளின் செல்வாக்கு என்பது நாட்பட நாட்பட குறையும். ஒரு திராவிட கட்சி கிட்டத்தட்ட கொலாப்ஸ் ஆயிடுச்சு, admk. அது எடப்பாடி பீரியட்லேயே நடந்துடுச்சு, இர்ரிப்பேரபிள் டேமேஜ் வந்துடுச்சு. முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்த வாக்கு வங்கி இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்கு, பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட். dmk பவரில் இருக்குது. பவரில் இருக்க இருக்க அதனுடைய செல்வாக்கு குறையும். ஸோ அந்த இடத்த வந்து bjp, vijay போன்ற சக்திகள் வரும் ஆண்டுகளில் இட்டு நிரப்புவார்கள் என்பது உண்மை. அடுத்த தலைமுறையை கவருவதற்கான சித்தாந்த ரீதியிலான செயல் திட்டம் திமுகவிடம் என்ன இருக்கிறது? டூ கே கிட்ஸ்ன்னு வாங்கல, உங்களுக்கு உங்களை மாதிரி இருக்கவங்கள, ஆ நீங்கள் டூ கே கிட்ஸான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் இருபது இருபத்தோரு வயது ஒரு இளைஞனை கவருவதற்கான செயல் திட்டம் திமுகவிடம் என்ன இருக்கிறது? குடும்ப அரசியல் ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. நியாயப்படுத்த முடியாத குடும்ப அரசியல் இது. தலைமையில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் குடும்ப அரசியல். மந்திரி, மந்திரி புள்ள எம்பி, இல்லை எம்பி புள்ள மந்திரி, எம்எல்ஏ, மந்திரி புள்ள எம்எல்ஏ, இப்படியே மாறி மாறி இது வந்து மாவட்ட செயலாளர், அவங்க குடும்பம், மகன், மனைவி, மருமக, பொண்டாட்டி, புள்ள, அது வந்து குடும்ப குறுநில மன்னர்களாக தலைவர்களும் கட்சிகளும் உருவாகிவிட்டன. திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சியிலுமே எக்ஸப்ட் bjp. அப்போ இந்த அக்செப்டன்ஸ் லெவல்ஸ்ன்றது அவங்களுக்கு வளருவது என்பது தவிர்க்க முடியாது.
இல்ல, இப்ப vijay பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி துவங்குவதற்கான ஆயத்தத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
இருக்கார்
அப்போ vijay வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை படிச்சுக்கோங்க, அம்பேத்கரை படிச்சுக்கோங்க அப்படின்லாம் வந்து சில யூகங்களை அவர் வந்து இப்படியெல்லாம் ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறார் இல்லையா? அவருடைய பாணிங்கிறது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அந்த மாதிரி பாணியா இருக்க போதா, இல்ல வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எதை உணர்த்துறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் பெரியாரை படி, அண்ணா படி, அம்பேத்கரை படினா யார் சொல்லிக் கொடுக்குறது? இவர் என்ன படித்தார்? இப்போ கலைஞர் அவர் எழுதி படிக்க வச்சார் முரசொலியில். அவர் பதினெட்டு வயசு என்னமோ அல்லது அதுக்கு குறைவாக இருக்கும்போது கையெழுத்து பிரதியாக முரசொலியை தொடங்கி சாவர வரைக்கும் அவர் எழுதினார். தொண்ணூற்றி நாலு வயசு கடைசி ஒரு ஒரு சில ஒரு ஆண்டு என்னமோ எழுத முடியாமல் போனார், உடல் நலம் ரொம்ப குன்றி இருந்ததால். அது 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 தவிர தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் பதினாறு பதினேழு வயசில் எழுத ஆரம்பித்த அந்த கை எண்பது வயசு வரைக்கும் கட்சிக்காரனை எழுதி எழுதி உருவாக்குச்சு, கட்சிக்காரனை தயார்படுத்துச்சு, கட்சியை நிர்மாணித்தார். அந்த மாதிரிலாம் செய்யாமல் நீ போய் படினா டைரெக்டாக, அப்போ உங்கள் வேலை என்ன? பெரியாரை படி, அவன் நான் அம்பேத்கரை படினா இப்போ vijay எதை படிச்சிருக்காரு, எதை படிக்க சொல்கிறார், எதை படிக்க போகிறாரு, அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன? படிச்சுட்டு வந்துடுறான், சரி, உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்ன? நீங்கள் படிச்சிங்களா? ஆக நீ படின்னு சொல்கிறதோட அர்த்தம் வந்து நீங்கள் எழுதி எப்படி அவங்கள தயார்படுத்த போகிறீங்க, நீங்கள் எப்படி வழிநடத்த போகிறீங்கன்றதுல இருக்குது. அகைன் மக்கள் புதுசாக வர எது ஒன்று பின்னாலே கொஞ்ச நாள் ஓட தான் செய்வாங்க.